அந்த காலத்திலேயே அது காஷ்மீர்லலாம் போய் எடுத்தீங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு.
இல்லை. ஆமா, இப்போ வந்து அது இல்லை, அவங்க இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏன்னா உங்களோட நீங்க மட்டும் இல்லாம உங்க மாமனார் காலத்திலேருந்தே அவங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கு.
ஆமா சார், பேகடி சிவராம் காலத்து.
அவங்க மாமனார் பெக்கட்டி சிவராம் அவர்கள் அவரோடலாம் அவங்க தெலுங்குலலாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க அவங்க.
ஆமா, நிறைய படங்கள் அவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்கள், கன்னடத்துல எடுத்த படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
ப்ரொடியூஸ் பண்ண படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்க ஃபேமிலியோட தொடர்புன்றது பார்த்தீங்கன்னா, மோர் தென் 50 இயர்ஸ் அவங்களோட இருந்திருக்கு.
ஆமா சார், ஆமா சார். அது வந்து சென்னைக்கு வரும்போது நேரா வந்து அவங்க வேற எங்கேயும் இல்லை, நேரா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்து என் ஒய்ஃபை பார்த்து, பிரசாந்தை பார்த்து பேசி எல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் சில போர்ஷன்ஸ்லாம் நான் எங்க வீட்லயே ஷூட் பண்ணேன். இந்த டவர் வர்றதுக்கு முன்னாடி இங்க ஒரு பெரிய கிரவுண்ட்ல வீடு இருந்தது.
ஓ!
அந்த வீட்டை சுத்தி சுத்தி தான் அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியானாங்க.
இன்ஃபாக்ட் உங்களுடைய ஒரு 60th பர்த்டேவோ ஏதோ ஒண்ணு எனக்கு ஞாபகம் இருக்கு. உங்க டவர்ல வச்சு அவங்க சரோஜாதேவி பெங்களூர்லேருந்து இதுக்காக ஃப்ளை பண்ணி வந்தாங்க இங்க உங்கள பார்க்கறதுக்காக.
ஆமா ஆமா, டவர்ல அவங்க வந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு பர்த்டேக்கு வந்தாங்க. ரெண்டு பர்த்டேவும் இங்கே தான் செலிப்ரேட் பண்ணாங்க, கூட இருந்தாங்க.
வந்தாங்க. பிரசாந்த் மேல ரொம்ப அவங்களுக்கு அன்பு உண்டு, பாசம் உண்டு.
ஆமா.
ம்.